கோவை கொடிசியா மைதானத்தில் வரும் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி பிரபல இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. சென்னை போன்ற நகரங்களில் மட்டுமல்லாது தற்போது கோவை மாநகரில் கடந்த சில ஆண்டுகளாக இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி இளையராஜா, A R Rahman, Yuvan Shankar Raja, G V Prakash, hip hop Aadhi போன்ற இசையமைப்பாளர்களின் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. அந்த வகையில் கொடிசியா மைதானத்தில் வரும் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி இந்த இசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் யுவன் சங்கர் ராஜா கூறுகையில், ரசிகர்களுக்கு பிடித்தமான பாடல்களும் புதிய முயற்சிகளுடனும் நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டுள்ளது. கோவை ரசிகர்கள் வைப் உணர்வு கொண்டவர்கள். அவர்களின் உணர்வுகள் மூலமாக நல்ல பாடல்களை நிகழ்ச்சியில் பாட முடிவதாக தெரிவித்தார். பழைய பாடல்கள் ரீமேக் செய்வது மற்றொரு வெர்ஷனாக பார்க்கிறேன். இதனால் பாடலின் ஒரிஜினல் தன்மை கெடாது என்றார். மேலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் அடுத்த பத்து வருடங்களில் இசையமைப்பாளர்களுக்கு வேலை இருக்காது என்றும், இந்த தொழில்நுட்பத்தில் உண்மை தன்மை இருக்காது என ஏ ஆர் ரகுமான் கூறியது உண்மைதான் எனவும் அவர் கூறினார். விஜய் சார் கட்சிக்கு பாடல் கேட்டால் நிச்சயம் செய்து தருவேன். பழைய பாடல்களை பயன்படுத்துவதில் பதிப்பு உரிமை பிரச்சினை வரும். எனவே முன் அனுமதி பெற்று பாடல்களை பயன்படுத்துவதுதான் சரியாக இருக்கும். கோட் திரைப்படத்தில் ரசிகர்களின் கருத்துக்களுக்கு பின்பே பாடல்களில் திருத்தம் மேற்கொண்டோம் எனவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கோவையில் முதல் முறையாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நிகழ்ச்சி நடத்துவதாக யுவன் இசை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். டிக்கெட் விலை ரூபாய் ஐநூறு முதல் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வரை இருக்கும். இருபதாயிரம் டிக்கெட் விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. பார்வையாளர்கள் மத்தியில் தள்ளுமுள்ளு நடக்காமல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
ஃபஸ்ட் டைம் த்ரீ சிக்ஸ்டி பண்ணுறோம் and I had a great time. சென்னையில் பெர்ஃபார்ம் பண்ணும்போது whole experience was like unforgettable. So கண்டிப்பாக இங்கேயும் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஒரு வைப்பை நாங்கள் கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட intention. And obviously Noise and Grains நிறையா ஷோஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட நானும் நெ- நிறையா பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ I'm like very, எப்படி சொல்கிறது, ஒரு ஹோம் டீம் அந்த மாதிரி uh, ஒரு ஃபீல். அண்ட் எதுனாலுமே we discuss. அவர் சொன்ன மாதிரி திடீர்னு வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. I'm like okay, பண்ணிடலாம் <laughs> அப்படின்னு. ஒரு ஒரு செகண்ட் கூட யோசிச்சதில்லை, because they make me feel so secure. So அந்த ஒரு இதில் எனக்கு அந்த எந்த ஒரு uh, விதமான ஒரு டவுட்டோ எதுவுமே கிடையாது. So that's how an artist can like give their best on stage. So அப்படி பண்ணது தான் இவங்களோட ஒர்க் பண்ண எல்லா கான்சர்ட்டுமே. ஸோ கண்டிப்பாக இங்கே கோவையில் பண்ணுறதும் ஒரு மெமரபிளான ஒரு நைட்டாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன்.
எனக்கு ஆக்சுவலாக ஒரு த்ரீ ஃபோர் கால்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து. ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல போட்டு இந்த லே அவுட் வந்து ஸ்ட்ரைட் நார்மல் யூஷுவல் லே அவுட்டாக இருந்தது. I think they call me up and they were like, சென்னையில மட்டும் த்ரீ சிக்ஸ்டி பண்ணிட்டு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எப்படி? இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கோயம்புத்தூர், ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க சென்னைக்கு. ஸோ அவங்க இப்போ கோயம்புத்தூர்ல பண்ண போறீங்க, they already book their tickets. So அவங்களோட ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்டாக என்னதுன்னா, அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எனக்கு வேணும், இங்க பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி. So one thing what we can promise is uh, whoever is going to come for the show, they are in for a treat. In fact, this show is going to be, I think, a little more extra better because in Chennai was an experiment, number one.
Yeah.
And in Coimbatore, I think sir has added some special things and there are some extra, some ten different odd more mix coming in, I believe,
Yeah.
Yeah.
which sir and
Many surprises there.
Lot of surprise.
sir is having a lot of surprises.
<laughs> ம்
Good O G.
கண்டிப்பா இருக்கும்.
எவ்வளோ நேரம்? Two and a half hours.
Two and half hours, two and half hours.
five hundred to two twenty-five thousand.
எவ்வளவு பேர் எதிர்பார்க்கிறோம்?
Uh, in Coimbatore பொறுத்து இருக்கு. I think fifteen to twenty thousand.
எவ்வளவு tickets?
Fifteen thousand plan பண்ணிருக்கோம், டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்பேஸ் பண்ணி வச்சிருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே எடுக்கும். கொடிசியா தான் பண்றோம். So it's a pretty bigger space. But we எங்களுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. நாங்கள் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் மார்க் தாண்டி இது வரைக்கும் நாங்கள் போனது இல்லை. ஏன்னா சேஃப்டி கம்ஸ் ஃபர்ஸ்ட். எங்களோட ஷோஸ் நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருந்தீங்கன்னா அந்த entry should be fast, exit should be fast. Artist experience is one, but fans experience is even more important. So ஒரு ஃபேனாக வராங்கன்னா, சார் அதெல்லாம் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டாரு, போன ஷோல எடுத்தாரு, இந்த ஷோலயும் எடுத்துட்டாரு. கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக கேர்ஃபுல்லாக பண்ணோம். Because அது என்ன ஒரு கல்ச்சரோட அந்த we are not used to it. கான்சர்ட்ன்றது ரொம்ப புதுசு ஆக்சுவலா. இப்போதான் அந்த கான்சர்ட் அப்படின்றது நீங்க பார்க்க பார்க்க இந்தியால கான்சர்ட் அஸ் கல்ச்சராகவே ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. இதுவே ஆக்சுவலா ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் பாத்தீங்கன்னா நம்மலாம் அந்த கச்சேரி, அந்த லைவ், அந்த இதெல்லாமே ஃபர்ஸ்டே இருந்தது. நம்ம கோயில் போவோம், கோயில் உட்காந்து பாட்டு கேட்போம், இல்ல ஒரு கிராமத்துல உட்காந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு கச்சேரி நடக்கும், அந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த கல்ச்சர் திருப்பியும் வருது, பட் கொஞ்சம் டெக்னிக்கலி அட்வான்ஸ்டா வருது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம அந்த culture change every twenty years, twenty five years we see a culture change, and I think Coimbatore is ready for it.